கேழ்வரகு மாவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப நம்ம ராகியில் வந்து முக்கியமாக கால்சியம் சத்து, இரும்பு சத்து மிகவும் நிறைந்திருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் வந்து நான் சத்தான உணவு தான் சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சத்தான உணவு சாப்பிட்றதுங்கிறது முக்கியம் இல்லை, அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க, அதாவது அனிமியா மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கேழ்வரகு யூஸ் பண்ணிட்டு சாப்பிட கற்றுக்கணும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் மல்லிகா பத்ரிநாத். இன்றைக்கி எப்போதும் போல் ஒரு டயபெட்டிக் ஸ்பெஷல் தாங்க. இது வந்து ragi rava dosa. கேழ்வரகு மாவு யூஸ் பண்ணிவிட்டு ரவா தோசை பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய டிப்ஸ் சொல்கிறேன் கிறிஸ்பாக வரதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கேழ்வரகு மாவு மட்டும் இல்லைங்க, வரகு மாவு, மற்ற சிறுதானியங்கள் எந்த மாவாக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ரவா தோசை போடலாம். எப்போவுமே நம்ம ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் தான், அதே நேரம் டேஸ்டியாக இருக்கிற மாதிரி தான் பார்க்குறோம். இந்த ragi rava dosa பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுட்டேங்க, கவனமாக பாருங்கள். ragi rava dosa பண்ணுறதுக்கு இப்போ ராகி கேழ்வரகு மாவு வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கனாக்க 3/4 கப் அளவு ரவை எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. நீங்கள் வேணால் ராகி மாவோட அரிசி மாவு ரெண்டும் சம அளவு கூட எடுக்கலாங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து ராகி ஜாஸ்தியாக அரிசி மாவு குறைவாக எடுத்திருக்கேன் ஒரு பைண்டிங்காக. இந்த விதமாக மைதா கோதுமை மாவு எதுவுமே சேர்க்கலை. இதோட வந்து கொஞ்சம் சீரகம், இங்கே வந்து எண்ணெயில் கடுகு தாளித்து வச்சுருக்கேன், கொஞ்சம் மிளகு, தேவையான அளவு உப்பு, நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்று ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து முதல்ல கேழ்வரகு மாவு சேர்த்துக்கிறேங்க. அதோட ரவை, கொஞ்சமாக அரிசி மாவு ஒரு பைண்டிங்காக, தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. இப்போ இதோட நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சிக்கணும். எப்போவுமே வந்து ரவா தோசைக்கு கொஞ்சம் நல்லா நீர்க்க கரைச்சா நல்லா இருக்குங்க. இப்போ இதில் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். மிளகு, எப்போவுமே ரவா தோசைக்கு மிளகு சேர்த்தா ஒரு நல்ல கூடுதல் சுவை. சீரகம் ஜீரணத்திற்கு ரொம்ப உகந்தது. சீரகம் அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இங்கே வந்து எண்ணெயில் கடுகு தாளித்து வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் இதில் இருக்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஆகுனாக்கா நம்ம கண் கண்ணாக வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நான் இதிலேயே சேர்க்க மாட்டேங்க, இங்கே ஊற்றுறப்ப தான் வெங்காயம் போடுவோம். இப்போ இது வந்து கொஞ்சம் நீர்க்க இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நீர்க்காக இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ இங்கே வந்து தோசைக்கல்லை வந்து சுட வச்சுருக்கேன். நல்லா சூடாகணுங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இந்த கல்லில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எப்போவுமே வந்து நல்லா வரும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம எடுத்துகிட்டு சுழட்டின மாதிரி ஊற்றணும்.
இப்போ இது ஊற்றிய உடனே வந்து எண்ணெய் விடாதீங்க. இப்போ இது மேலே ஒரு மூடி மூடிடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கீழே நல்லா செவந்து வர ஆரம்பிக்கிற நேரத்தில் மூடி எடுக்கலாம். இப்போ தான் இதுக்கு நான் எண்ணெய் விட போகிறேன். இந்த மாதிரி சுற்றி எண்ணெய் விடணும். எப்போவுமே வந்து நான்ஸ்டிக் தோசைக்கல்லை விட இந்த மாதிரி தோசைக்கல் வந்து கொஞ்சம் நல்லா வரும். இப்போ இது கொஞ்சம் எண்ணெய் விட்டாலும் வந்து இந்த மாதிரி சிறுதானிய மாவில் செய்கிறப்போ கொஞ்சம் கூடுதலாக ஆயில் இருக்கிற மாதிரி தெரியும். மற்ற ரைஸ்னாக்கா நல்லா அப்சார்ப் ஆகிடும், இது அப்சார்ப் பண்ணாது. திருப்பி போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. நல்லா செவந்த பிறகு எடுக்கலாம். கொஞ்சம் நிதானமாக தான் இது வேகும். இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணால் யாருக்கு வேணால் வந்து ரவா தோசை கிறிஸ்பாக வரும். இந்த ரவா தோசைன்னு கிடையாதுங்க. நீங்கள் ரெகுலர் ரவா தோசையிலேருந்து எது பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு எண்ணெய் விடாதீங்க. அதே மாதிரி திருப்பி போடாதீங்க. திருப்பி போட்டிங்கன்னா சாஃப்ட் ஆகிடும். ஃபஸ்ட்டு எண்ணெய் விடாமல் கொஞ்சம் நேரம் வெந்த பிறகு சுற்றி சிவந்து வந்த பிறகு எண்ணெய் விடுங்க. நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சோ எப்படி வேணால் போட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த ragi rava dosa ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப டேஸ்டியாக வரும். கலர் தான் அப்படி இருக்கும். மற்றபடி வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஏதோ ப்ரௌன் கலரில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் சின்ன வயசுலேருந்து நம்ம பழக்கி விட்டுட்டோம்னாக்கா அவங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கேழ்வரகு மாவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப நம்ம ராகியில் வந்து முக்கியமாக கால்சியம் சத்து, இரும்பு சத்து மிகவும் நிறைந்திருக்குங்க. அதோட நார்ச்சத்து. முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் ராகி மாவை திரிச்சு வந்ததுக்கப்புறமா வந்து இல்லை கடையில் வாங்கினாலும் சரி சலிக்கக்கூடாது. சலிச்சிங்கன்னா அதில் இருக்கிற ஃபைபர் போயிடும். அந்த ஃபைபரோடு இருக்கிறப்ப தான் அதுக்கு வந்து முழுமையான மதிப்பு. அதனால் இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்க, அதாவது அனிமியா மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரெகுலராகவே வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் வந்து கேழ்வரகு யூஸ் பண்ணிவிட்டு ரெசிபி செஞ்சு சாப்பிட கற்றுக்கணும். இப்போ இதில் இரும்பு சத்து அப்படின்னு சொல்லிட்டேன். அது அப்சார்ப் ஆகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சட்னி பண்ணிங்கனாக்கா அதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் பிழிஞ்சிக்கோங்க. அந்த சட்னியில் அந்த லெமன் ஜூஸோடு இருக்கிறப்ப அது வந்து கூடுதலாக நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சேலடில் வந்து லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு அதையும் வந்து இதோட கூட சேர்த்து சாப்பிடலாம். நான் சொன்ன மாதிரி வந்து ஹிண்டரிங் ஃபேக்டர்ஸ், அப்சார்பிங் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு நியூட்ரிஷனில் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் இருக்குங்க. எதை எதை ஒன்று சேர்த்தா அது நம்ம உறிஞ்சப்படுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எதை எதை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாக்கா வந்து நம்ம சாப்பிட்டும் பிரயோஜனம் இல்லாமல் போகாமல் தடுக்க முடியும் நம்மளால். நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் வந்து நான் சத்தான உணவு தான் சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சத்தான உணவு சாப்பிட்றதுங்கிறது முக்கியம் இல்லை, அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு உறிஞ்சப்படுவது. அதுக்கு வந்து நம்ம உமிழ்நீரும் ரொம்ப முக்கியம். நல்லாக நொறுங்க தின்னா 100 வயசுன்னு சொல்லுவாங்க. நல்லா மென்று சாப்பிடணும். உமிழ்நீர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது எல்லாத்துலேயுமே. ஜீரணம் மண்டலத்தில் கோளாறு வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உமிழ்நீரோட சேர்த்து சாப்பிடுங்க. அந்த காலத்தில் பெரியவங்க எல்லாம் வந்து ஏதாவது ஒரு காயம், வெட்டு காயம் பிடிச்சுன்னா உடனே உமிழ்நீரை வாயில் இருக்கிற நீரை எடுத்து அப்படி தொடச்சிக்கோ அப்படிம்பாங்க. சீக்கிரமாக வந்து அது சுமாராகும். ஒரு தீக்காயமே படிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வாயில் இருக்கிற எச்சில வந்து எடுத்து தடவை சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது எதுக்காக சொல்கிறேன்னாக்க, இது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த சிறுதானிய மாவு யூஸ் பண்ணி வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த சுவையான ராகி ரவா தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.